ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களைய சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுற ரெசிபி கேரளா ஸ்டைல் உள்ளி தீயல் தான். வெங்காயத்தை தான் கேரளாவில் உள்ளி என்று சொல்லுவாங்க. அதுவும் நான் இந்த ரெசிபியை சின்ன வெங்காயத்தை வச்சு தான் செஞ்சிக்கிறேன். மிச்சமே டேஸ்டியான யம்மியான இந்த உள்ளி தீயலை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க.
மொத நான் ஒயிலில் ஃப்ரை பண்ணுற தேவையான இன்க்ரீடியன்ஸை சொல்லிக்கொள்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, ஒரு டீஸ்பூன் உளுவரிசி, ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, அஞ்சாறு காஞ்ச கொச்சிக்காய், அதோட துருவின தேங்காய் அரை கப். இவ்வளவும் தான் ஒயிலில் வதக்க தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
இப்போ ஒரு சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் லைட்டாக சூடாவினதுமா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி வதக்கி கொள்ள ஓணும். ரெண்டு நிமிஷம் வதக்கின பிறகு இந்த தேங்காவையும் போட்டு தேங்காய் நல்லா ப்ரௌன் கலராக காட்டியும் நல்லா ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு வதக்கணும். முக்கியமாக இந்த உள்ளி தீயலுக்கு சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் போட்டால் உள்ளி தீயல்னா அந்த எக்ஸாக்டான டேஸ்ட் வராது. வறுக்கிற நேரம் தேங்காய் தீயாமல் பார்த்துக்கோங்க, இல்லாட்டி இந்த ரெசிபியோட டேஸ்டே மாறிடும். ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, நாங்கள் ஸ்ரீலங்காவில் செய்கிற தேங்காய் ரொட்டிக்கும் இது ஒரு சூப்பரான கம்பினேஷன் உண்டு. நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணும் போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்தேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அப்போ டேஸ்ட் பட்டு எடைக்கெட வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு மீக்கிறேன். ஆனால் வீடியோவாக போட கிடைக்கல. இந்த உள்ளி தீயல் எங்கட வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு சைட் டிஷ் என்றே செல்லணும். பாருங்க, இந்த கலருக்கு தான் தேங்காய் நல்லா வறுபட்டு இருக்கணும். இனி இதை ஆற விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மை மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ள ஓணும். இப்போ அதே சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகினதுமா அரை டீஸ்பூன் கடுகும் அரை டீஸ்பூன் உளுவரிசியும் கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டு கடுகு வெடித்து வரப்போக்கில் சின்ன வெங்காயத்தை போட்டு தேவையான அளவு உப்பும் மஞ்சளும் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி அந்த எண்ணெயிலேயே வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி கொள்ள ஓணும்.
இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி இதில் ஊற்றி வெங்காயத்தை நல்லா வேக விட ஓணும். பாருங்க, அந்த புளி கரைச்ச தண்ணியிலே வெங்காயம் பாதி வெந்து வந்து இக்கி. இனி கிரைண்ட் பண்ணின மசாலாவையும் போட்டு மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி எடுத்து அதையும் நான் இதில் ஊற்றினேன். இப்போ இந்த உள்ளி தீயல்ட புளிப்பையும் காரத்தையும் பேலன்ஸ் பண்ணி காட்ட கருப்பட்டி பானி ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி மூடி இதை செமி கிரேவி ஆக காட்டியும் குக் பண்ணிக்கொள்ள ஓணும். இந்த ரெசிபிக்கு கேரளாவில் கருப்பட்டி தான் ஒரு சின்ன பீஸ் சேர்ப்பாங்க. எனக்கிட்ட அன்றைக்கு கருப்பட்டி காய்ச்சி வச்ச பானி தான் இருந்துச்சு, அதனால தான் நான் அதை ஆட் பண்ணினேன். நீங்கள் ட்ரை பண்ணுற நேரம் கருப்பட்டி இருந்தால் மசாலா பேஸ்ட் சேர்த்த பிறகு கருப்பட்டியே சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இப்பயும் இடைக்கெட அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ண ஓணும். பாருங்க, எண்ணெய் அப்படியே மிதந்து உள்ளி தீயல் எப்படி இருக்கியண்டு. உள்ளி தீயல் இந்த அளவு கிரேவியோட தான் இருக்கணும். எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக யம்மியாக இருக்குத்தானே. இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சும்மா வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.